நமக்கு மட்டும் தாய்மொழி அல்ல தமிழ்மொழி, மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ்மொழி என்று நமது தமிழ் அன்னையின் சிறப்பை கூறி நமது தமிழ் அன்னையை வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். என் பெயர் காக்கி கவினயா. நான் அம்மா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். ஒத்துழையாமை இயக்கம் என்பது இந்தியாவில் ஆங்கிலேய அரசிற்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட நாடு தழுவிய மக்கள் இயக்கமாகும். இந்திய விடுதலை போராட்டத்தில் இது ஒரு முக்கிய கட்டமாக கருதப்படுகிறது. மகாத்மா காந்தியினாலும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினாலும் முன்னெடுக்கப்பட்ட இவ்வியக்கம் 1920 செப்டம்பரில் தொடங்கி 1922 பிப்ரவரி வரை தொடர்ந்தது. ரவுலட் சட்டம் மற்றும் ஜாலியா வலாபாக் படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கவும், 1919 இந்திய அரசு சட்டத்தில் இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட குறைவான அதிகாரங்களை ஏற்க மறுத்தலை வெளிப்படுத்தவும் காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கினார். இந்தியர்கள் ஆங்கிலேய அரசுடன் அனைத்து செயல்பாடுகளிலும் ஒத்துழைக்க மறுத்தனர். மாணவர்கள் கல்லூரிகளுக்கு செல்லாமல் இருப்பது, வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்களுக்கு செல்லாமல் இருப்பது போன்ற செயல்கள் மூலம் அரசிற்கு ஒத்துழைப்பு தராமல் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். அரசு போக்குவரத்து மற்றும் பிரிட்டனில் தயாரிக்கப்பட்ட துணி முதலான பொருட்கள் போன்றவை இந்திய தேசியவாதிகளால் புறக்கணிக்கப்பட்டன. இவ்வியக்கத்தை காங்கிரசின் பல மூத்த தலைவர்கள் ஆதரிக்கவில்லை. எனினும் இளைய தலைமுறை தேசியவாதிகளிடம் பெரும் ஆதரவை பெற்றிருந்தது ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கத்தின் வெற்றியால் காந்தி இந்திய தேசிய காங்கிரசின் தனிப்பெரும் தலைவராக உருவெடுத்தார். 1922 பிப்ரவரி 5 உத்தரப்பிரதேசத்தில் சௌரி சௌரா என்ற இடத்தில் விடுதலை இயக்கத்தினருக்கும் காவல்துறையினருக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டது. இதில் காவல்துறையினரின் செயல்பாட்டால் சில விடுதலை இயக்கத்தினர் கொல்லப்பட்டனர். இதனால் கோபம் கொண்ட மற்றவர்கள் அந்த காவல் நிலையத்தை தீயிட்டு கொளுத்தினர். இதில் 22 காவல்துறையினர் கொல்லப்பட்டனர். இந்த வன்முறை இந்தியாவின் வேறு சில இடங்களுக்கும் பரவியது. அற வழியில் நடந்து வந்த இவ்வியக்கம் வன்முறை பாதையில் நடந்து செல்வதைக் கண்டு காந்தி மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார். ஒத்துழையாமை இயக்கம் வன்முறை இயக்கமாக மாறுவதை தடுக்க அதை உடனடியாக நிறுத்துவதாக காந்தி அறிவித்தார். இவ்வாறு ஒத்துழையாமை இயக்கம் ஒரு முடிவுக்கு வந்தது. நமது இந்திய விடுதலை போராட்டத்தில் பல தலைவர்கள் பல இயக்கத்தையும் பல கட்சியையும் உருவாக்கியுள்ளனர். அந்த கட்சியை பற்றி பேசுவோம், அந்த தலைவர்களை பற்றி புகழ்ந்து பேசுவோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.